Welcome to our channel. இந்த வீடியோவில் T N P S C group exams, T N S R B, P G T R B, TET இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் sixth standard social science புக்கிலேருந்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய unit three சிந்துவெளி நாகரிகம் அந்த டாப்பிக்கில் தான் நான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தென் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி T N P S C group four exam கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் கால்ஃபாக பண்ணுவாங்க. அது சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் வந்து நோட்டிஃபிகேஷன் வரலை. பட் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போ Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்குலாம் already ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. நீங்கள் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி டெய்லியுமே அட்டன் பண்ணி பாருங்கள். நான் ஏன்னா ரெகுலராக வீடியோஸ் போடுவேன். சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ், மேக்ஸ் இந்த மாதிரி கலந்து தான் போடுவேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ரெகுலராகவே வீடியோஸ் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கூற்று ஒன்று, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்தார். கூற்று இரண்டு, இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுகள் இருப்பதை கண்டார். இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று ஆகும். ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு சரி. So first first Charles Mason அவர் தான் வந்து தன்னோட நூலில் விவரித்திருக்காரு. அவர் தான் இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சார். இதுதான் ஃபஸ்ட்டு வரலாற்று சான்று. கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் டேஷிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன. அவர்கள் அவற்றின் முக்கியத்துவத்தை உணராமல் அவற்றை ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக பயன்படுத்தினர். ஏன் இவ்வளோ பெரிய சென்டென்ஸாக கொடுத்துருக்கேன்னா, இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களை இதை பயன்படுத்தினாங்கன்னு இது கூட கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த சென்டென்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துட்டேன். சரி, நீங்கள் இதுக்கு கெஸ் பண்ணுங்கள் ஆன்சர். லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை எதுக்கு போட்டிருக்காங்க? லாகூர்லேருந்து கராச்சிக்கு போடும்போது தான் அங்கே சுட்ட செங்கற்கள் வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. டேஷ் ஹரப்பாவிற்கும் மொஹஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். ஜான் மார்ஷல். இவர் தான் ஹரப்பாக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் இடையே ஒரு பொதுவான அம்சங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கண்டறிஞ்சார் ஜான் மார்ஷல். கூற்று ஒன்று, ஹரப்பா புதையுண்ட நகரம். கூற்று இரண்டு, ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சதாரோவை விட பழமையானது.
ரெண்டுமே சரி. ஹரப்பா வந்து ஒரு புதையுண்ட நகரம், கரெக்டு தான். ஹரப்பா வந்து மொஹஞ்சதாரோ விட பழமையானது, அதுவும் சரிதான். கூற்று: ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். காரணம்: சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம். கூற்றும் காரணமும் சரி. இது வந்து ஒரு நகர நாகரிகம். ஏன்னா இதெல்லாம் தான் ரீசன். இதுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா காரணம், இது எல்லாமே ரீசன். அதனால தான் இது வந்து ஒரு நகர நாகரிகம். கூற்று ஒன்று, மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. கூற்று இரண்டு, இது தொடக்க கால மனிதர்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்ட இடங்களுள் ஒன்று. மக்கள் வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதற்கான சான்று இங்கு கிடைத்துள்ளது. கூற்று ஒன்று மற்றும் கூற்று ரெண்டு சரி. இதில் வந்து நீங்கள் இது எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க. புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் வந்து எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? பாகிஸ்தானில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் எதுன்னு கூட கேட்கலாம். அது வந்து மெஹர்கர், பலுச்சிஸ்தான். இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. எந்த ஆற்று பள்ளத்தாக்கு? இது ஒவ்வொன்றும் நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டினாக படிச்சுக்கணும். சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாராம்சின் என்பவர் சிந்துவெளி பகுதியிலுள்ள டேஷ் என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக நாராம்சின் குறித்த காவியத்தில் கூறப்பட்டுள்ளது. மெலுக்கா மெலுக்கா அப்படிங்கிற பிளேஸில் தான் இந்த நாராம்சின் அரசன் வந்து அணிகலன் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அதை வந்து அவர் ஒரு காவியத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ அந்த இடம் வந்து என்னது? மெலுக்கா. யார் குறிப்பிட்டா, எந்த அரசன் குறிப்பிட்டார்னு கொடுக்கலாம். நாராம்சென். சிந்துவெளி மக்கள் போக்குவரத்திற்கு டேஷ் பயன்படுத்தினர்.
காளைகளை பயன்படுத்தினார். குதிரைகள் பற்றி ஐடியா அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்க போக்குவரத்திற்கு எதை பயன்படுத்தினாங்கன்னா காளைகளை பயன்படுத்தினார். கூற்று: பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் காணப்படுகின்றன. காரணம், இது இந்த இரு பகுதிகளுக்கு இடையில் வணிகம் நடைபெற்றதை காட்டுகிறது. கூற்றும் காரணமும் சரி. இந்த உருளை வடிவ முத்திரைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா, அதை வச்சு தான் இங்கே ரெண்டு பகுதிகளுக்கு, அதாவது எந்த பகுதி, பாரசீக வளைகுடா, மெசபடோமியா, இந்த ரெண்டு இடங்களுக்கும் வந்து வணிகம் நடைபெற்றதை வந்து காட்டுது. கூற்று ஒன்று, சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் பற்றி எதுவும் தெரியவில்லை. எனினும் வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டனர் என தெரிகிறது. கூற்று இரண்டு, அவர்கள் சக்கரத்தின் பயனையும் அறிந்திருந்தனர். கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. சக்கரத்தின் பயன் அறிஞ்சிருந்ததுனால தான் அவங்களால அந்த பானை வனைதல் தான் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா? இது வந்து போன வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருக்கேன். ம் அதோட கண்டினியூட்டி தான் இப்போ உங்களுக்கு புரியும். சிந்துவெளி நாகரிகம் பற்றிய பொதுவான உண்மைகளை ஆராய்க. எது சரி? படித்து பாருங்கள், நீங்களே படிச்சுட்டு கெஸ் பண்ணுங்கள். ஒன்று, மூணு மற்றும் நாலு. இங்கே குறுகிய பரப்பளவு கிடையாது, பெரிய பரப்பளவு கொண்டது. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான டேஷை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கதிரியக்க கார்பன் முறை என்று அழைக்கப்படுகிறது. கார்பன் ஃபோர்டீன், இதை இப்படி எழுதலாம், சி ஃபோர்டீன் கூட கொடுத்துருவாங்க, கார்பன் ஃபோர்டீன். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம்: மண் மிகவும் வளமானதால், சீரான காலநிலை நிலவுவதால், போக்குவரத்திற்கு பயனுள்ளதாக இருப்பதால், பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால்.
பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதால் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட்டது. சிந்துவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? உலோக காலம். கீழே கூறப்பட்டுள்ள மொஹஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் எது சரி? தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை. வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்படவில்லை. கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன. எது சரின்னு கண்டுபிடிங்க. இதுதான் சரி. செங்கற்களால் கட்டப்பட்டது. தங்க ஆபரணங்கள் பற்றி அவங்களுக்கு தெரியும். இரும்பினால் வந்து செய்யப்படவில்லை, ஏன்னா இரும்பு பற்றி ஐடியா கிடையாது. ஸோ இங்கே கொடுத்துருக்கிறதுல இதான் சரி. முதல் எழுத்து வடிவம் டேஷால் உருவாக்கப்பட்டது. சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. உலகின் மிக தொன்மையான நாகரிகம் மெசப்பட்டோமியா நாகரிகம். இது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. மேட்ச் பண்ணுங்க பார்த்துட்டு. இதற்கான ஆன்சர் லாஸ்ட்டு கிசா பிரமிடு குஃபு மன்னனால் சுண்ணாம்புக்கல்லால் கட்டப்பட்டது. உர்ஜிக்ராட் உர்ணம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது. இதெல்லாம் அந்த பிளேஸு, இந்த இடம் இருக்கக்கூடியது. அபுசிம்பல் எகிப்து அரசன் இரண்டாம் ராமசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம். லோத்தல் அப்படிங்கிறது ஒரு கப்பல் கட்டும் தளம். பூம்புகார் துறைமுகத்தில் சீரும் சிறப்புமாக நடந்த வணிகம் குறித்து சங்க இலக்கிய நூலான டேஷிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அடுத்த டாபிக்லேருந்து ரெண்டு கொஸ்டின் மட்டும் வரும். அனைத்தும் பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை இது எல்லாத்துலேயுமே அவங்க வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. மாசாத்துவன் என்றால் டேஷ் என்று பொருள்.
பெருவணிகன் என்று பொருள். கூற்று: ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம், கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. கூற்றும் காரணமும் சரி. கூற்று: ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம், ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. கூற்றும் காரணமும் சரி. இது வெண்கல காலம், சரிங்களா? ஸோ வெண்கல காலம்ங்கிறனால தான் இந்த நாகரிகத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம், உலோக காலம்னு சொல்கிறோம். ஹரப்பா மக்களுக்கு இரும்பு பற்றி தெரியாது. அதுவும் ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இவங்களுக்கு குதிரையும் தெரியாது, இரும்பு பற்றி ஐடியா கிடையாது. சிந்துவெளி மக்கள் ஆடை தயாரிக்க எதை பயன்படுத்தினர்? அ மற்றும் ஆ, பருத்தி, கம்பளி. இந்த ரெண்டு ஆடைகளுமே ஃபேமஸாக தான் இருந்தது. அதிகமாக பருத்தி யூஸ் பண்ணாங்க. சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகம் தெரியாது? இப்போ தான் பார்த்துட்டே வந்தோம். இரும்பு பற்றி தெரியாது. கீழ்காணும் கூற்றை ஆராய்க. இது படித்து பாருங்கள். இதில் எது சரின்னு கண்டுபிடிங்க. அனைத்தும் சரி. அந்த நகரங்கள், தெருக்களோட வடிவமைப்பு, செங்கல் அளவுகள் எல்லாமே சீரான தன்மை கொண்டது. ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு, தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பா நகரங்கள் முக்கியமான பகுதியாக விளங்கியது. இது எல்லாமே சரிதான். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங்.